பழைய குற்றால அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கிய சிறுவன் உடல் மீட்கப்பட்டுள்ளது. பழைய குற்றால அருவியில் திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கிய சிறுவன் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒட்டியுள்ள அருவி உள்ளிட்ட நீர்நிலைகளுக்கு செல்ல காவல்துறை தடை விதித்துள்ளது. வெள்ளத்தில் சிக்கி மாயமான சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ராஜன் இணைப்பில் உள்ளார். ராஜன், மாயமான சிறுவனது உடல் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஹரிணி. அதாவது தென்காசி மாவட்டம் குற்றாலத்தை பொறுத்தவரை ஆண்டு முழுவதும் அருவியில் தண்ணீர் விழுந்தாலும் குறிப்பாக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாதங்கள் சீசன் காலமாகும். இந்த காலங்களில் நாடெங்கிலும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருவார்கள். இந்த நிலையில் சீசன் தொடங்குவதற்கு இன்னும் ஒரு சில தினங்களே உள்ள நிலையில் தற்போது நீண்ட நாட்களாக அந்த குற்றால அருவிகளில் தண்ணீர் இல்லாமல் வெறும் பாறையாக காட்சியளித்தது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளிலும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் நேற்று இரவு முதல் மழை பெய்தது. குறிப்பாக தென்காசி மாவட்டத்தில் நேற்று மாவட்டத்தில் மழை இல்லைனாலும் இல்லை இல்லை இல்லாத பட்சத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கனமழை பெய்தது. இதன் காரணமாக நீண்ட நாட்களாக வறண்டு கிடந்த அருவிகளில் தற்போது தண்ணீர் வரத்து உள்ளது. இந்த நிலையில் வெளியூர்களிலிருந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து ஐந்தருவி மற்றும் மேனருவி, பழைய குற்றாலம், புலியருவி உள்ளிட்ட அனைத்து பகுதிகளுமே குளித்து மகிழ்ந்து சென்றவர்கள் இருந்தனர். இந்த நிலையில் மதிய வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் திடீர் கனமழை பெய்ததன் காரணமாக அனைத்து அருவிகளிலுமே வந்து காற்றாற்று வெள்ளம் என்பது ஏற்பட்டது. இந்த வெள்ளத்தில் பழைய குற்றால பகுதியில் குளித்துக் கொண்டிருந்த அனைத்து ஒரு சில சுற்றுலா பயணிகளே வந்து அந்த வெள்ளம் என்பது சூழ்ந்து அவர்கள் வந்து அந்த தண்ணீருடன் அடித்து வரப்பட்டது. இதில் வந்து உடனடியாக தீயணைப்புத்துறையினர் மற்றும் அருகில் உள்ளவர்கள் அனைத்து சுற்றுலா பயணிகளும் மீட்டனர். இந்த நிலையில் நெல்லை பகுதியைச் சேர்ந்த அஸ்வின் என்ற பன்னெண்டு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கின்ற மாணவன் மட்டும் தண்ணீருடன் அடித்து செல்லப்பட்டார். இந்த நிலையில் நீண்ட நேரமாக இந்த தேடும் பணி என்பது நடைபெற்று வருகிறது. சம்பவ இடத்திற்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் அந்த பகுதியில் வந்து முகாமிட்டு இந்த நபரை தேடும், மாணவனை தேடும் பணி என்பது தீவிரமாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் அந்த பழைய குற்றாலம் பகுதியில் அருகில் உள்ள இரட்டை கால்வாய் என்கிற பகு பகுதியில் இந்த மாணவன் வந்து சடலமாக மீட்டுள்ளனர் தற்போது தீயணைப்பு துறை துறையினர். மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் வந்து ஐந்தருவி மற்றும் மேனருவி, பழைய குற்றாலம் பகுதிகளில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு என்பது தொடர்ந்து நீடித்து வருகிறது. இதனால் வெளியூர்களிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அந்த அருவிக்கரைக்கு செல்வதற்கும் மற்றும் அருவி பகுதிக்கு செல்வதற்கும் போலீசார் தற்போது தடை விதித்துள்ளனர். இந்த நிலையில் இந்த அதாவது சீசன் தொடங்குவதற்கு இன்னும் ஒரு சில தினங்களே உள்ள நிலையில் தற்போது இந்த வெள்ளப்பெருக்கால் இந்த மாணவன் உயிரிழந்த சம்பவம் வந்து தென்காசி பகுதியிலும் குற்றாலம் பகுதியிலும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதேபோல் சில மாதங்களுக்கு முன்பு இதேபோல் மாலை நேரத்தில் கனமழை பெய்தது. குற்றாலம் மேனேரி பகுதியில் திடீரென ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் இரண்டு பெண்கள் வந்து அந்த தண்ணீருடன் அடித்து செல்லப்பட்டு அவர்கள் உயிரிழந்த நிலையில் தற்போது இந்த வெள்ளம் சீசன் என்பது இன்னும் ஒரு சில தினங்களில் தொடங்க உள்ள நிலையில் தற்போது இந்த மாணவன் உயிரிழந்த சம்பவம் குற்றாலம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த பகுதிகளில் தீயணைப்புத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் வந்து ஒலிபெருக்கி மூலமாக அந்த தண்ணீர் மழை பெய்தாலும் கூட ஒலிபெருக்கி மூலமாக சுற்றுலா பயணிகளுக்கு தெரியப்படுத்தும் வகையில் வந்து உடனடியாக அவர்களை வந்து அப்புறப்படுத்தும் பணி என்பது தீவிரமாக முழு வீச்சில் ஈடுபட உள்ள உள்ள ஈடுபட இருக்க வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை வந்து தீவிரமாக அருவி பகுதிகளில் வந்து தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு ஈடுபட ஈடுபட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வரக்கூடிய ஒரு சில நாட்களில் வரக்கூடிய சீசன் என்பது இந்த மாதிரி அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு சுற்றுலா பயணிகளும் காவல்துறையும் பொதுமக்களும் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று தீயணைப்புத்துறையும் மற்றும் காவல்துறையும் கேட்டுக் கொண்டுள்ளனர். சரிங்க.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ராஜன்.